அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் அவர்கள் தேய்பிறையில் வரக்கூடிய ஒவ்வொரு திதி நாட்களையும் பயன்படுத்திக்கணும். அப்படி ஒருவரை பாடாய் படுத்தக்கூடிய பிரச்சனைகளில் ஒன்றாக இருப்பதுதான் கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தேய்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி திதி என்று வாராகி அம்மனை நினைத்து இந்த வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்தாலே போதும், அவர்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமாக தீரும். இன்றைய நாள்ல பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி. நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய தெய்வங்களாக திகழக்கூடியவர்கள் தான் உக்கிர தெய்வங்கள். இந்த உக்கிர தெய்வங்களின் வரிசையில் வாராகி அம்மனும் இடம்பெற்றிருக்கிறார் என்பது முற்றிலும் உண்மை. வாராகி அம்மனை முழு மனதோடு நினைத்து நம்முடைய கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று வேண்டினால் கண்டிப்பான முறையில் அந்த கஷ்டங்கள் தீர்வதற்குரிய வழியை வாராகி அம்மன் காட்டுவாள் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் வாராகி அம்மனுக்கு சிறப்பு மிகுந்த திதியாக கருதக்கூடிய தேய்பிறை பஞ்சமியில் வாராகி அம்மனை நினைத்து செய்ய வேண்டிய இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருள் என்ன, எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி, அதாவது இன்று வியாழக்கிழமை மாலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது அல்லது நாளை காலை பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது சுக்கிரஹோரை நேரமான ஆறு டு ஏழு, அதாவது இன்று வரக்கூடிய குருஹோரை அல்லது நாளை வரக்கூடிய சுக்கிரஹோரை, இதை தாண்டி குபேர நேரத்துல செய்யலாம். இன்று வரக்கூடிய ஐந்து மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குபேர நேரம், இந்த நேரத்திலையும் செய்யலாம். இதற்கு தேவையானது ஒரு ஐந்து ரூபாய் நாணயம். ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து சுத்தமாக தண்ணீரில் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை எடுத்துக்கோங்க. அதில் சிறிதளவு ஜவ்வாது, சிறிதளவு பச்சை கற்பூரம், சிறிதளவு பன்னீர் ஊற்றி நன்றாக குழைத்து கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, குழைத்து வச்சிருக்கிறத மோதிர விரலால் எடுத்து அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தின் இரு புறங்களிலும் அதை நல்லா பூசி வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒரு வெத்தலை மேலே வைங்க. இப்போ அந்த வெத்தலை எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வெத்தலையும் ஐந்து ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து உங்கள் ரெண்டு கைகளையும் ஏந்தியார் போல் வச்சுட்டு, வாராகி தேவி என் வளங்களை பெருக்க எனக்கு ஆற்றலை அளிக்கிறாள், வாராகி தேவி என் வளங்களை பெருக்க எனக்கு ஆற்றலை அளிக்கிறாள்னு ஒரு ஐந்து நிமிடம் தொடர்ச்சியா நிறுத்தி நிதானமா வாராகி தேவியை மனதில் நினைச்சிட்டு சொல்லுங்க. அதன் பிறகு உங்க வீட்டில் யாருக்கு அதிக அளவுல கடன் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை முற்றிலும் தீரணும்னு வாராகி தேவிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ இந்த நாணயத்தை எடுத்து ஒரு பேப்பரில், வெள்ளை நிற பேப்பரில் அல்லது ஒரு பச்சை நிற துணியில் வச்சு நல்லா டைட்டாக முடிஞ்சு அதை கொண்டு போய் உங்கள் வீட்டு அரிசி பாத்திரத்தில் வச்சிருங்க. ஐந்து நாட்கள் கழித்து அந்த அரிசி பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை எடுத்து யாருக்காவது தர்மம் போட்டுருங்க அல்லது கோயில் உண்டியலில் கொண்டு போய் போட்டுருங்க. உங்கள் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் நிச்சயமாக தீரும்.
இப்ப நான் சொன்ன இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தனித்தனியா பரிகாரங்கள் இருக்கு. மிக எளிதாக செய்யக்கூடிய பரிகாரங்கள், பணம் செலவு செய்யக்கூடிய பரிகாரங்கள், இல்ல பணம் செலவு செய்யாமலே நீங்களே உங்க பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் நிறைய பரிகாரங்கள் இருக்கு. உங்க பிரச்சனைகளுக்கு நீங்கள் பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றும் நாளையும் பஞ்சமி பஞ்சமி யாக வேள்வியில் உங்க குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.